Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆனந்தம் உண்டாகட்டும். ரொம்ப ரொம்ப அருமையான தருணங்கள்ன்றனால இன்னும் மனசை விட்டு போகவே இல்லை.
சரி சரிங்கண்ணா.
சடோரி தன்மையிலே இருக்கிறனால நம்ம பேசுறவங்களுக்கு தொத்திக்கிறது போல மனசு ஃபுல்லா அங்கேதான் இருக்குது. ஆனா நீங்க அந்த கற்பகம்மாவெல்லாம் சரியான ஒரு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். அதே பசங்க 4-5 பேர் இருக்காங்கல்ல, எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
நல்ல ஒரு அமைப்பு.
நீங்களும் வாங்க, வந்து கலந்துக்குங்க.
யோகம் பண்ணுங்கிற எண்ணம் தான். பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுவேன், ட்ரை my best. நல்ல விஷயங்கள் தானே, எவ்வளவு மனசுக்கு அவ்வளவு ஒரு எனர்ஜி, அவ்வளவு அந்த நாட்கள் வந்து மறக்கவே முடியல.
ம்.
எது எதுக்கோ போய் ஹாஸ்பிட்டல்ல வந்து லட்ச லட்ச ரூபா செலவழிக்கிறாங்க, மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் சொன்ன அந்த மாத்திரை தூக்கி குப்பையில போடுங்க, நம்மளுக்கு ஒரு குருநாதர் இருக்காங்க, அங்க போங்க.
ம்.
நீங்க எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் மாஸ்டர் ஒரே நாள்ல சரி பண்ணி விட்டுறாரு, அப்படித்தானே?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஆனா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் கொடுப்பினை இருக்காது.
<laughs>
நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் அது வந்து அந்த கர்மாலாம் கழியக்கூடிய சூழ்நிலை இருந்தா மட்டும் அந்த பாதம்லாம் பட முடியும்.
ம். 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 ஆமாங்க.
அதுல நம்மளுக்கு அந்த மாதிரி குரு கிடைக்கிறதுலாம் எவ்வளவு நீங்க சொன்னீங்கல்ல, அந்த ஒருத்தர் கேட்டார்ல, திருநெல்வேலிக்காரர் கேட்டார்ல, உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு சொன்ன, இவ்வளவு பெரிய குரு கிடைச்சிருக்கா அதுவே போதாதா?
ம். ம். <laughs>
அதுதான் அந்த வார்த்தை.
ம்.
அவரை கேட்டோன்னா ஒரே அடி அடிச்சிங்கல்ல, இவ்வளவு பெரிய வாழ்க்கை, இவ்வளவு பெரிய இவ்வளவு சிறந்த குரு கிடைச்சிருக்காரு, அது போதாத நம்ம life ல.
<laughs>
நமக்கு என்ன பிரச்சனைனா சால்வ் பண்ற அளவுக்கு குரு இருக்கும்போது நமக்கு என்ன பயம் life ல?
ம். ம்.
என்ன பிரச்சனை வந்தா, ஆமா இல்ல என்ன பிரச்சனை தீர்வு பண்றதுக்கு ரெடியா இருக்கிற அவரு.
ஆனந்தமா இருக்கலாங்கண்ணா வாழ்க்கையில அவ்வளவுதான். ம்.
ஆமா, ஒரு ஞானியை நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டு life பத்தி இப்ப எனக்கு அந்த கான்பிடன்ட் இருக்கு, என்ன வந்தாலும் சமாளிக்கலாம் life ல, நம்மளுக்கு ஒரு குரு கிடைச்சிருக்காரு.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஷயமா இருக்கு. அந்த 2 நாள் நடந்தது, அந்த பண்ணது எல்லாமே சயின்டிபிக்கா டோட்டலா ஒட்டுமொத்த எனர்ஜியும் ஜீரோ ஆக்கிட்டு kundalini யை மேல எடுப்பா, டோட்டலா எல்லாமே இதாயிருதுல.
ம். ம். கண்டிப்பாங்கண்ணா.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம உணர்ந்ததை வந்து 4 பேருக்கு சொல்லணும்.
ம்.
அப்பா எவ்வளவு பெரிய விஷயம். Super super super.
ம்.
உங்களுடைய பணி வந்து சர்வீஸை வந்து தொடரணும். இன்னும் ஏகப்பட்ட மக்களுக்கு நீங்க வந்து இது பண்ணணும்.
நன்றிங்கண்ணா.
மனசுலாம் அங்கேயே இருக்கு, கட்டாயம் ட்ரை பண்றேன் வர்றதுக்கு. ஆனந்தம் உண்டாகட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.